போவாஸ் ரூத்துவை அவன் தன் மனைவியாய் மாற்றிக்கொள்கிறதை நம்மளால் வாசிக்க முடியும். போவாசுடைய கண்களில ரூத்துக்கு தயை கிடைத்து ரூத்துவை தன் மனைவியாக மாற்றிக்கொண்டதை நம்மளால் வாசிக்க முடியும். நல்லா நம்ம வேதத்தை நம்ம வாசிக்கும் போது ரூத்தினுடைய தனிமையை கர்த்தர் பார்க்கிறார். ரூத்து செஞ்சது ஆண்டவருடைய செட்டைகளின் கீழே நம் நிறக்க வறுக்கப்படும் போது வேதம் சொல்லுகிறது, அவர் நம் தனிமையை மாற்றி நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் துணையை கொடுக்கும்படியாக அவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, 13ஆம் வசனம் சொல்லுகிறது, போவாஸ் ரூத்துவை விவாகம் பண்ணினான், அவன் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவனிடத்திலே பிரவேசித்த போது அவன் கர்ப்பந்தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுகிரகம் பண்ணினார். இங்கே வேதம் சொல்லுகிறது, ரூத்தை போவாஸ் விவாகம் பண்ணினான், அவள் அவனுக்கு மனைவியானாள். தனிமையோடு வந்த ரூத்துடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறதை நம்ம வாசிக்கிறோம். நம் ஆண்டவர் எப்பொழுதும் நம்மை தனிமையாக இருக்கிறவர் அல்ல. ஏன்னா ஆண்டவரா கர்த்தர் இந்த உலகத்தை படைக்கப்படும் போது மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லது என்று சொல்லி அவருக்கு ஏற்ற துணையை கர்த்தர் உண்டு பண்ணுகிறவராக இருக்கார். நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தனிமையிலே நாம் இருந்தாலும் அந்த தனிமைக்கு கர்த்தர் ஒரு முடிவை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை திருமணம் ஆகி பிள்ளைகள் இல்லாமல் நாம் தனிமையோடு இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில அந்த தனிமைக்கு கர்த்தர் முடிவை கொடுக்கிறதா நம்ம பார்க்க முடியும். வேதத்தில் நாம் வாசிப்போம் என்றால் ஆபிரகாம் சாராளுடைய தனிமைக்கு கர்த்தர் ஒரு முடிவை கொடுத்தார். சகரியா எலிசபெத்துடைய வாழ்க்கையிலிருந்த தனிமைக்கு கர்த்தர் முடிவை கொடுத்தார். அன்னாளுடைய வாழ்க்கையுடைய தனிமைக்கு கர்த்தர் முடிவை கொடுத்தார். இன்றைய நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட நம்ம தனிமையில் இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, அவர் நமக்கு துணையாக இருந்து நம் வாழ்க்கையில் அவர் முடிவை கொடுக்க, அந்த முடிவு எப்படிப்பட்டதாக இருக்குமா, நிறைவான பலனை கொண்டு வரும்.